நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா தஷ்மி ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்க்கு கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளவு சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்கள் குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயண இன்னும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளவு சிறப்பான இந்த குருபகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு இது நாள் வரைக்கும் மிருகசிறிடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போகிறனால ராசிக்கு போறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்கார் அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்ப இந்த பயிற்சி அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாகவே வந்து குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தர போறார் அப்படிங்கிறத பார்ப்போம் மகர ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் இருப்பாங்க மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க குடும்பம் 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 தான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ப்ரியாரிட்டி வந்து இருக்குங்க எல்லாமே குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க இவ்வளவு சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாருங்க ஆறாம் இடத்துல வந்து குரு போகும்போது கொஞ்சம் கவனமா சில விஷயங்கள்ல இருக்கணுங்க கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க பெருசா வேண்டாம் குரு வந்து எப்பயுமே கெடுக்க மாட்டாருங்க அதுவும் குறிப்பா உங்களோட ராசிநாதன் ஆகிய சனி பகவானுக்கு அவர் வந்து நல்லவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பயுமே ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க அதனால கட்டாயம் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாருங்க ஆஹ் அடிவயது சம்பந்தப்பட்ட பிரச்சனை குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இட இறப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு எல்லாமே செக் பண்ணியாச்சு எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்றாங்க ஆனா எனக்கு பிரச்சனை வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அருமையான டாக்டர் கிடைப்பாருங்க அவர் மூலியமா ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உங்க வியாதி உங்களை விட்டு கட்டாயம் விலகிரும் அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் அப்படிங்கிறது தாய்மாமாவை சொல்லுங்க தாய் அம்மாவோட தம்பி அம்மாவோட தங்கச்சி சித்தி இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் இடம் இப்ப உங்களோட நேரப்படி உங்க தாய் உங்க சித்திக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க ஆறாம் இடம் வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடமுங்க அப்போ உங்களோட வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் சரியாக கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க வேலை கிடைக்குங்க கிடைக்கிற வேலையில் இந்த சமயத்தில் சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லது டிரான்ஸ்ஃபர்க்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கோர்ட்டு கேஸ் சம்பு வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஆனால் புதுசாக நீங்களாவே உங்களோட ஒரு சின்ன ஒரு கோபத்தால் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க அதே மாதிரி கடன் கிடைக்குங்க கடன் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க ஃபோனா வரும் இந்த பேங்க்ல இருந்து பேசுகிறேங்க அந்த பேங்க்ல இருந்து பேசுறேங்க அவங்களுக்கு இவ்வளோ பர்சனல் லோன் வந்து அவங்களுக்கு குவாலிஃபை ஆகியிருக்கீங்க இவ்வளோ பணம் நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க தேவையான கடன் நம்மளால கட்ட முடியிற கடன் மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரிங்க இது வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கான பலன்கள் ஆறாம் இடத்துல இருந்து குரு தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு மூன்று இடங்களை பார்க்குறாரு எந்த மூன்று இடம் அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானம் அப்ப தொழிலையும் பாக்கிறாரு விரயத்தையும் பாக்கிறாரு பண வரவையும் பாக்கிறாரு அப்ப என்ன பண்ணுவீங்க தொழிலுக்காக ஒரு விரயம் பண்ணி அதன் மூலியமாக நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு இப்ப பத்தாம் இடத்தை குரு பாக்குறனால உங்களோட தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க குறிப்பா ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பாக்குறாரு அப்ப தொழிலுக்காக ஒரு லோன் போடுவீங்க ரொம்ப நாள தொழிலுக்காக நீங்க ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லோன் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கான அந்த லோனை வாங்கி நீங்க தொழில தாராளமா விரிவாக்கம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாம எங்களோட மாமியார் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க எவ்வளோதான் நான் நல்லது நினைச்சு குடும்பத்துக்காக பண்ணாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப் அதே மாதிரி நான் வந்து ஒரு பிசினஸ் பண்ணலான் இருக்கேன் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க நல்லா கவலைப்பட்டு இருந்த அந்த பெண்களுக்கு கட்டாயம் உங்களோட மாமியாரோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும் நான் குழந்தையை பார்த்துக்கிறேமா நீ வேலைக்கு போ நீ சம்பாரி உனக்காக நீ சேமிச்சு வச்சுக்கோ அப்படின்னு உங்க மாமியார் உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பேக் போனா இருக்கிறதுக்கான காலகட்டமா உங்களுக்கு இருக்குங்க நீங்க பண்ணக்கூடிய புண்ணியத்தோட பலனை நீங்கள் இந்த சமயத்தில் குருவோட அருளால் அனுபவிப்பீங்க ஏழாம் இடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம்ங்க துலாம் அப்படின்னா நம்மளோட உடல் உறுப்புல கருப்பைய சொல்லக்கூடிய இடங்க சிறுநீரகத்தை ஜீரண மண்டலத்தை சொல்லக்கூடிய இடம் அப்ப உங்க கருப்பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கருப்பை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சர்ஜரி மூலயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு கிட்னி பிரச்சனை கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிட்னி காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கிட்னி கிட்னி கிடைக்கிற சூழ்நிலைகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க ஆறாம் இடம் உத்தியோகம் பனிரெண்டாம் இடம் மாற்றம் டிரான்ஸ்பர்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் தூக்கமே வர மாட்டேங்குதுங்க படுத்தா தூங்க முடியல தூங்காதனால அடுத்த நாள் காலையில எந்திரிச்சா ஒரே டென்ஷனாக இருக்கு யாரும் பார்த்தாலும் கோம் கோமா வருது இந்த வேலை அப்படியே இருக்கு அந்த வேலை இப்படியே இருக்கு என்னடா பண்றது சரியான டென்ஷன் அப்படின்னா இப்ப உங்களுக்கு குருவோட ஆறு ரூபா பன்னிரெண்டாம் இடத்துல பட்டனாலங்க நல்லா தூக்கம் வருங்க நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டை சொல்லக்கூடிய இடங்க படிக்கிறதுக்காக நான் வெளிநாடு போகணுங்க இது எனக்கு ஒரு பெரிய கனவு இல்லை நான் வேலையில் இருக்கேன் ஆன்சைட்டுக்காக நான் வெளிநாடு போகணுங்க யூஎஸ் போகணும் யூகே போகணும் எனக்கு பிடிச்ச நாட்டுக்கெல்லாம் போகணும் சுற்றி பார்க்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குங்க தாராளமாக வெளியே போங்க போயிட்டு வாங்க குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பாக்குறாரு அப்ப சுபவீரியமா பண்ணுங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வெளிநாடு போயிட்டு வாங்க இல்ல குடும்பத்துக்கு வந்து தங்கம் வாங்குங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும் போது அந்த விரைய செலவு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செலவா நீங்க மாத்திக்கலாம் அடுத்து ஆறாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க இரண்டாம் இடம் அப்படின்னா ஸ்தானம் ஆறாம் இடம்னா குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை சண்டை சச்சரவு அதெல்லாம் இப்ப ரெண்டாம் இடத்துல குரு பாக்குறதுனால தீர போகுதுங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை எதா இருந்தாலும் உட்கார்ந்து கலந்து பேசிக்கோங்க மூன்றாவது நபர் உங்க குடும்பத்துல ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதுல காது கொடுத்து கூட கேட்காதீங்க உன் மனைவி இப்படி பண்றா உன் வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு அவரு அங்க பேசிட்டு இருக்காரு இவர் இங்க பேசிட்டு இருக்காரு யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அடுத்து பண வரவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க குரு பகவான் பண ரெண்டாம் இடத்தை பார்க்குறது சிறப்புங்க தனக்காரகன் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறாரு அப்ப பணம் அப்படிங்கறது உங்களுக்கு நல்லபடியா இருக்குங்க அதை வந்து சுப செலவா மாற்றிக்கோங்க ஒரு சேமிப்பாக மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ரெண்டாம் இடம் நம்ம உடல் உறுப்புல கண்ணை குறிக்கக்கூடிய இடங்க கண் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்ப வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க சாரி இன்னும் வந்துட்டு இந்த இந்த குரு பயிற்சி காலத்தை நல்லபடியாக மாத்திக்கணும் அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போது ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மிருக அதாவது மிதன ராசியில் இருக்காருன்னு சொன்னேன் மிதன ராசியில் அவர் வந்து எந்தெந்த நட்சத்திர காலங்கள் நட்சத்திரத்துக்கு எந்தெந்த காலங்களில் போவாங்கன்னு ஒரு பீரியடில் சொல்லியிருக்கேன் அந்த பீரியடில் இப்போ மிருகசிரன் நட்சத்திரத்துல குரு போகும்போது தேங்காய் தானம் பண்றது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர காலத்துல குரு பகவான் போகும்போது வாழைப்பழம் வந்து தானம் பண்றது ரொம்பவே சிறப்பு புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அதுல குரு பகவான் போகும்போது கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்க உங்களுக்கு சிறந்த யோகத்தை குரு பகவான் கொடுப்பார் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி பாருங்க சனி பயிற்சி இருக்கு குரு பயிற்சி இருக்கு ராகேது பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கு அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடெக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்